தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணல்ல நம்மோட யார் இருக்காங்கன்னு பார்த்தோம்னா, நாம் தமிழர் கட்சியின் மகளிர் பாசறை பொறுப்பாளர், சிவகாசி சட்டமன்ற தொகுதியை சேர்ந்த சகோதரி டயானா சேவியர் அவங்க நம்மோட இருக்கிறாங்க. அவர்களிடம் சமீபத்திய அரசியல் குறித்து விரிவாக பேசலாம். வாருங்கள், காணொலிக்குள் போகலாம். சகோதரி வணக்கம்.
வணக்கம்ண்ணே.
நலமா இருக்கீங்களா?
நலமா இருக்கண்ணே.
சகோதரி, சமீபத்துல வந்து சண்டிகர்ல வந்து ஒரு ஐபிஎஸ் மாநாடு நடந்தது.
சொல்லுங்க. ஆமா.
அந்த மாநாட்டுல இருந்து தமிழ்நாட்டில இருந்து கலந்துகிட்ட ஐபிஎஸ் வருண்குமார் அவர்கள் வந்து நாம் தமிழர் கட்சியை பத்தி சில புகார்கள் அங்க தெரிவிச்சிருக்காங்க.
ஆமா.
நாம் தமிழர் கட்சி வந்து தடை செய்யப்பட வேண்டிய அமைப்பு, அது ஒரு பிரிவினைவாத இயக்கம் அப்படிங்கிற குற்றச்சாட்டெல்லாம் வச்சிருக்கிறாரு. இது பற்றி உங்களோட கருத்துக்களை எங்களுக்கு சொல்லுங்க.
வணக்கண்ணே. ரெண்டு விஷயம் சொன்னீங்க. ஒண்ணு வந்து பிரிவினைவாத ஒரு அமைப்பு, தடை செய்யப்பட வேண்டிய அமைப்புன்னு. இன்னொரு விஷயம், ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் சொல்லியிருக்கிறாரு, கவனிக்கப்பட வேண்டிய ஒரு கட்சி இயக்கம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. எனக்கு இதுதான் ரொம்ப பிடிச்சிருக்கு. வருண்குமார் ஐபிஎஸ் வந்து ஸ்டேட் விட்டு ஸ்டேட்டு ஒரு சண்டிகார் மாநாட்டுல போயிட்டு இந்த செய்தியை சொன்னது வந்து எங்களுக்கு ஒரு ஐடி செய்யக்கூடிய பணியை தான் அவர் செஞ்சிருக்கிறதா நான் பாக்குறேன். ஒரு 100 ஐபிஎஸ் அதிகாரிகள் இருக்கக்கூடிய ஒரு இடத்துல போயிட்டு இந்த மாதிரி நாம் தமிழர் கட்சியை கவனிக்கப்பட வேண்டிய ஒரு இயக்கம், ஒரு அமைப்பு, ஒரு கட்சின்னு சொல்லும் போது நிச்சயமா அவங்க இனிமேல் எங்களை வந்து கவனிச்சோ அல்லது ஒரு தொடர்ச்சியா எங்களோட செயல்பாடுகளை கண்காணிச்சாங்கன்னா நாங்க ஆண்டுக்கு எத்தனை குருதி, அதாவது ரத்தம் வந்து எத்தனை யூனிட் கொடுக்குறோன்றத நிச்சயமா அவங்களுக்கு தெரியும். ஆண்டுக்கு எத்தனை பனை விதைகள் வைக்கிறோம் அப்படிங்கிறது அவங்களுக்கு வந்து தெரியும். எங்களை வந்து எந்த ஊடகங்களும் காட்டுறது இல்லை. ஆனா இனிமேல் இவர் சொன்ன இந்த செய்தி மூலமா அவங்க எங்களை பார்த்தாங்க அப்படின்னா, அதே போல மரங்கள் நிறைய வச்சிருக்கிறோம், எத்தனையோ ஆறுகள் குளங்களை மீட்டெடுத்திருக்கிறோம், மலைகள் உடைக்கிறத நாங்க வந்து தடுத்து நிறுத்திருக்கிறோம். இத்தனை பணிகளையும் இந்த ஐபிஎஸ் அதிகாரிகள் கண்காணிச்சாங்க அப்படின்னா மிக சிறப்பா இருக்கும். இந்த வருண் குமாருங்கிற இந்த ஐபிஎஸ் அதிகாரி அவர்கள் குறிப்பா தமிழ்நாட்டுல பேசாம சண்டிகார்ல போய் கவனிக்கப்பட வேண்டிய ஒரு இயக்கம் அப்படின்னு சொன்னது வந்து நான் இதை ஒரு ஒரு நேர்மறையான சிந்தனையா தான் நான் பாக்குறேனே தவிர அவர் மேல எனக்கு எந்த விதமான ஒரு வருத்தமும் இல்லை. வருத்தம் என்ன அப்படின்னா, ஐபிஎஸ் அப்படிங்கிறது வந்து மிக அதிகாரமிக்க ஒரு ஒரு பொறுப்பா அவர் போயிட்டு உள்துறை அமைச்சர் அங்க போய் உட்காந்துக்கிட்டு, இப்ப ஆசிரியர் சங்கம்னு வச்சுக்கோங்களேன், ஆசிரியர்களுக்கு அந்த மாநாட்டுல என்ன நடப்பாங்க, ஆசிரியர்களுக்கு என்ன தேவை, என்ன சவால்கள் என்ன இருக்கு, என்ன பலம் இருக்கு, பலவீனம் இருக்குன்னு பேசுவாங்க. இல்ல ஒரு அரசு ஊழியர்கள் தனியா மின்வாரிய ஊழியர்கள் போனாங்கன்னா அதை பத்தி பேசுவாங்க. இவர் திட்டமிட்டே ஏதோ சாமானியன் போய் ஒரு இடத்துல போய் என் பொண்டாட்டி அடிச்சுட்டாங்க, என் பிள்ளைய கிள்ளிட்டாங்க அப்படின்னு சொல்றது மாதிரி ஒரு நடவடிக்கை எடுக்க வேண்டிய ஐபிஎஸ் போயிட்டு ஒரு ஐபிஎஸ் மாநாட்டுல என் மனைவியை வந்து தவறா பேசினாங்க, என் குழந்தைங்களெல்லாம் தவறா இணையத்துல வந்து பதிவிட்டாங்க, ஏன்னா என் வந்து ரொம்ப டார்ச்சர் பண்ணாங்கன்னு சொன்னாங்க. அந்த டார்ச்சர் பண்ணக்கூடிய நபர்கள் யார் கண்டுபிடிச்சிட்டீங்களா?
இன்னொன்னு என்ன அப்படின்னா, நாம் தமிழர் கட்சியினுடைய உறுப்பினர் அட்டையை வச்சிருக்கிற எந்த ஒரு நாம் தமிழர் கட்சி உறவுகளும் நிச்சயமாக முகநூல்ல தவறா பதிவு போட மாட்டாங்க. அப்படி நீங்க போட்டாங்க அப்படின்னா நிச்சயமா உங்களை கைது பண்ணுங்களேன். இன்னொன்னு, இந்த செய்திக்கு அப்புறம் அண்ணன் வந்துட்டு நீங்க நேருக்கு நேர் வா, உனக்கு என்னதான் பிரச்சனை மோதி பார்ப்போம்னு சொல்றாரு. ஏன் நீங்க அண்ணன் சீமான் அவர்களை கைது பண்ண மாட்டேங்கிறீங்கன்னு எனக்கு ஒண்ணும் புரியல. பயமா அப்படின்னு தெரியல. இன்னொன்னு, இப்ப ஐயா வந்து அங்க போய் அழுகும் போது எனக்கு இன்னொரு என்ன விஷயம் தோணுது அப்படின்னா, எங்களுக்கு இதுக்கு முன்னாடி ஒரு முதல்வர் இருந்தார். இப்ப அவர் நூற்றாண்டு விழா கூட கொண்டாடினாங்கன்னு நினைக்கிறேன். அந்த முதல்வர் பாத்தீங்க அப்படின்னா கைது பண்ணும்போது ஐயோ என்னை கொல்லுறாங்களே அடிக்கிறாங்களே அப்படின்னு ஒரு கத்துவார். ஒரு சிம்பதியை கிரியேட் பண்ணார் தமிழகம் முழுவதும் இல்லை, இந்தியா முழுவதும். அதே போலதான் ஒரு சிம்பதியை கிரியேட் பண்றதுக்காக, ஒரு இரக்கத்தை எல்லாரும் அவர் மேல பாவப்படணுங்கிறதுக்காக ஒரு ஐபிஎஸ் மாநாட்டுல போய் ஒரு தன்னுடைய அதிகாரம் என்னன்னு கூட தெரியாம, நம்முடைய படிப்பு என்னன்னு கூட தெரியாம, இந்திய அளவுல செயல்படக்கூடிய ஒரு பொறுப்பு மிக்க ஒரு அதிகாரி போய் அங்க போய் கையை கட்டி நின்னுக்கிட்டு அழுகிற மாதிரிதான் எனக்கு அதெல்லாம் வந்து தோணுது. இது மிகவும் மன வருத்த உளைச்சலை. அவருடைய அதிகாரம் என்னன்னு கூட தெரியாம சொல்லுவாங்கல்ல, கோயில்ல போய் உருளாம குழாயடியில போய் உருளான்னு சொல்லுவார் வடிவேலு. அது மாதிரி அவர் நடவடிக்கை எடுக்க வேண்டியது தமிழகத்துல இருக்கக்கூடிய நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் தான் நீங்க வந்து சொல்றீங்க, அவரை தான் கட்டம் கட்டுறீங்க. இப்ப அவர் என்ன தவறு செய்யறாரோ அதை நீங்க சுட்டி காட்டுங்களேன். உங்களுக்கு அவ்வளவு பயமா? அதான் எனக்கு என்ன அப்படின்னு ஒண்ணும் தெரியல. இன்னொரு விஷயம் அழகா சொன்னார். இப்ப எல்லாமே சின்ன கட்சி சின்ன கட்சி அப்படின்னு சொன்னார். அவர் அருமையா சொல்றார், உலக நாடுகள் பூரா இந்த கட்சிக்கு வந்து கிளைகள் இருக்கு, உலக நாடுகள் பூரா பரவி இருக்குங்கிறார். இது எங்களுக்கு ஒரு பெருமையா தானே இருக்கு. ஒரு திமுகன்னு எடுத்துக்கிட்டோம்னா தமிழகத்துல பெரும்பான்மையா திமுக திராவிட கட்சிகள் பொதுவா வந்து பாத்தீங்கன்னா பெரும்பான்மையா தமிழகத்துல இருக்கு. இப்ப நாங்க வந்து உலகம் பூரா பரவி இருக்கிறாங்க அப்படிங்கிறத வந்து அவர் அருமையா ஒரு செய்தி தொடர்பாளர் மாதிரி சொன்னது வந்து இன்னும் நான் மகிழ்ச்சியா தான் பாக்குறேனே.
அப்புறம் சகோதரி, வருண்குமார் ஐபிஎஸ் வந்து கடந்த ஓராண்டு காலமாகவே வந்து நாம் தமிழர் கட்சி மீது பல்வேறு வழக்குகளை போடுறாரு.
சொல்லுங்க.
நாம் தமிழர் கட்சி தம்பிமார்கள் எல்லாம் வந்து சிறைப்படுத்திருக்காரு, பல்வேறு துன்ப துயரங்களுக்கெல்லாம் ஆளாக்கி இருக்கிறாருன்னு செய்திகள்ல நம்ம பார்த்துருக்கிறோம். அதுதான் உண்மையும் கூட. ஆனாலும் வந்து நாம் தமிழர் கட்சி வந்து ஐபிஎஸ் வருண்குமார் மீது வந்து எந்த வழக்கும் இது வரைக்கும் புனைஞ்சிருக்காங்களா? ஏன் புனையலை? இல்லை வழக்கு ஏன் தொடுக்காம இருக்கீங்க?
வருண்குமார் ஐபிஎஸ் வந்து பாத்தீங்கன்னா எங்களை பொறுத்த வரைக்கும் அவரெல்லாம் கவனிக்கப்பட வேண்டிய ஒரு நபர் கிடையாது. ஏன்னா எங்களுக்கான பிரச்சனைகள் வந்து எங்களுடைய இனத்தின் விடுதலை, இன்னொன்னு இன்னைக்கு தமிழ்நாட்டை நோக்கி எண்ணற்ற நாசகார திட்டங்கள் மத்திய அரசாங்கம் வந்து இன்னைக்கு உள்ள கொடுத்துட்டு இருக்குது. இதை எதிர்த்து நாங்க போராடுறது எங்களோட உண்மையான ஒரு நிகழ்வா இருக்கே தவிர இந்த மாதிரியான சின்ன சின்ன விஷயங்களுக்கெல்லாம் நாங்க இவருக்கு போய் எதிர்த்து எல்லா மாவட்டத்திலும் போய் வழக்கு தொடுக்கிற எங்க வேலை இல்லை. இருந்தாலும் இப்ப தொடர்ச்சியா எங்களை திரும்ப திரும்ப செய்யறதுனால எங்களுடைய தலைமையில இருக்கக்கூடிய வழக்கறிஞர் பாசறையில இருந்து முன்னெடுத்து ஒரு சில இடங்கள்ல வந்து வழக்கு வந்து பதிவு பண்றாங்கண்ணே.
அவர் மீது நடவடிக்கை இருக்கும்னு நீங்க நம்புறீங்களா?
இது வரைக்கும் நாங்க கொடுத்த எத்தனையோ புகார்கள்ல இந்த அது ஒண்ணா இதையும் வச்சுக்குவாங்க. இந்த திராவிட அரசாங்கம், இந்த திராவிட மாடல் எந்த புகாருக்கு இது வரைக்கும் ஒரு விசாரணை நடத்தி ஒரு நல்ல ஒரு தீர்ப்பை கொடுத்துருக்காங்கன்னா எதுவுமே கிடையாது. அதனால நாங்க வழக்கு கொடுக்கறது எங்களுடைய கடமை. அதை வந்து எடுத்து செய்வாங்களோ செய்யலன்றது வந்து அது அவங்களுடைய கையில தான் இருக்குங்க.